வலதுபுறம் இடதுபுற கால்வாய் இந்த பக்கம். இது போகிற வழியில ஊற்றி கொண்டே போகும், எங்கேயும் இல்லை. நம்ம கடிகாரங்க போகிற இடமெல்லாம் குத்தி குத்தி தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நானே செலவு பண்ணிட்டு இருக்கேன். நான் உனக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள் சொல்கிறேன், தண்ணி வேணும்னா நிறையா இருந்தால் என்ன கேளுங்க, எங்கள் அதிகாரிகிட்ட சொல்லுங்க, நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நீங்களே கட்டுப்பாடு போட்டு கொடுத்துருந்தீங்கன்னா நான் போலீஸுக்கு சொல்லிடுவேன். அதனால் உங்களுக்காக தான் கட்டியிருக்கேன், எனக்காக கட்டியிருக்கேன். ஒரு டம்ளர் தண்ணி எனக்கு இல்லை, எனக்கு ஏரி இல்லை எங்கள் ஊரில். ஆகையினால இது வராது. ஆகையினால வருது. எங்கள் ஊர் பக்கம் கூட ஒரு அந்த கால்வா போகுது. எங்கள் நிலங்கள் எங்கள் ஊர்களுக்கு அந்தால மேலே போயிடுது. ஒரு எஸ்டிமேட் போட்டு நீ போகிறதுக்கு முன்னே எங்கிட்ட கொடுத்துட்டு போங்க. எப்படியாவது ஒரு நிதி ஒதுக்கி இந்த ஆண்டு டூரிஸ்ட் வர்ற அளவுக்கு இதை மாற்றி அமைக்கணும். சில பேர் நான் எங்கள் ஊரில் நீங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏலகிரியில் ஒருத்தர் குருவிக்கு வச்சுருக்காங்க, குருவிகள் தான் வச்சுருக்கான். சின்ன சின்ன பசங்க கையில் கொடுத்து ஒரு 10 ரூபா இருக்கு. அது மாதிரி குருவி வச்சாதான் ஜனங்க வருவான் இங்கே. ஆக டூரிஸ்ட்டை ஆக்கிடுவேன். ஆகையினால ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் ஆக்கி நல்லா லாட்ஜுகள் மாதிரி எல்லாம் கட்டி நல்லா கெட்டு போச்சு எல்லாமே. கொஞ்சம் பணத்தை வேறு மாதிரி ஒதுக்கி இந்த விநாயகர்களுக்கு வேறு ஒரு இதில் வருது, அந்த பணத்தை கொண்டு செய்ய விடணும். எப்படி இந்த இன்னும் அசம்பிளிக்கு முன்னாலே அது வேலை செய்யணும்னு பார்க்குறேன். முடிஞ்சலைன்னா அசம்பிளி கழிச்சு நாங்கள் தான் செய்வோம். ஏன்னா நாங்கள் தான் வரப்போகிறோம். அதனால் அது ஒரு சந்தேகமே கிடையாது. நீ நீர் மேலே நடந்து சொல்லுவேன், நெருப்பு மேலே நின்று சொல்லுவேன். ஸ்டாலின் தான் முதலமைச்சர்.